கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் நல்ல பங்கை பெற்றுக் கொள்வதற்காய் வந்து காத்திருக்கிற ஐயா, தேவ சமூகத்தில், தேவனுடைய கூடாரத்தில், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் வந்து காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. ஐயா, நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதல்களுக்கு, உங்களுடைய ஜெபங்களுக்கு கர்த்தருடைய செவிகள் திறந்தே இருக்கிறது என்பது எவரும் மறுக்க முடியாத உண்மை. தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிற நல்ல பங்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐயா, அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த ஐயா, அல்லது பல்வேறு காரியங்களிலே கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்த ஒரு மார்த்தாளை போன்று அல்லாமல் அந்த நல்ல பங்கை தெரிந்து கொண்ட மரியாளை போன்று தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் கேட்டு அதற்கு பதில் தருவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பான தேவ ஜனங்களே, பாருங்கள், மத்தேயு 14:14 சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மீது மனதுருகி அவர்களில் வியாதியாயிருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று பார்க்கிறோமே. எத்தனை மனதுருக்கம் நிறைந்த ஒரு அற்புதமான தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், இயேசு வந்து அவர்கள் மீது மனதுருகி அவர்களில் வியாதியாயிருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஐயா, மத்தேயு 9ஆம் அதிகாரத்திலே அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியினால் அவர்கள் மீது மனதுருகினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த இயேசு என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் இரட்சகர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிறவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஐயா, மரித்து போன மகனோடு அழுது கொண்டிருந்த அந்த நாயினூர் விதவையை கண்ட மாத்திரத்திலே, அந்த சூழ்நிலையை கண்ட மாத்திரத்திலே கர்த்தர் கண்ணீர் வடித்தார். அங்கே பாருங்கள், அவனை பார்த்து மனதுருகினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். குஷ்டரோகியை பார்த்த பொழுது அவனுடைய நிலைமையை கண்டு, அவனுடைய சூழ்நிலையை கண்டு, சமூகத்தால் புறந்தள்ளப்பட்டவன், சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவன் என்று அவனுடைய சூழ்நிலையை கண்டு அவன் மீது மனதுருகி இந்த இயேசு அவனை நோக்கி கையை நீட்டி அவனை தொட்டு அவனை சொஸ்தமாக்கினார் என்று வாசிக்கிறோமே. அந்த ஒரு அற்புதமான தெய்வத்தை நோக்கி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் நிச்சயமாக நிச்சயமாக அவர் வெறுமனே அனுப்ப மாட்டார். நீங்கள் எந்த காரியத்திற்காக இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்தீர்களோ, உங்கள் தேவைகளை சந்திப்பதோடு உங்கள் காரியங்களின் மீது அவர் கண்ணோக்கமாய் இருக்கிறார். நிச்சயமாய் உங்களை கைவிட மாட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் பயப்படாதிருங்கள்.
ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த யாக்கோபை போல ஒரு சிரத்தையான ஜெபத்தை இன்று அதிகாலை வேளையிலே, என் தேவனே, என் ராஜாவே, என் அன்பின் இரட்சகரே, நீர் எங்களை ஆசீர்வதித்தால் ஒழிய நாங்கள் உம்மை விடுகிறதில்லை என்று இரவு முழுவதும் போராடி ஜெபித்தானே ஒரு யாக்கோபு. அதிகாலை வேளையிலே தேவதூதன் அவனை பார்த்து சொன்னான், யாக்கோபே, யாக்கோபே, இந்த இரவு முழுவதும் நீ போராடி போராடி மல்யுத்தம் செய்வது போல் போராடி நீ மேற்கொண்டாய். தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய். இனி நீ யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று சொன்னது போலே நீங்களும் இன்று போராடி ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் கண்ணீர்களை எல்லாம் துடைத்து, எத்தனை கவலைகள், எத்தனை பாடுகள், எத்தனை துன்பங்கள், ஐயா, எத்தனையோ சொல்ல முடியாத உபத்திரவங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கவலைப்படாதிருங்கள். இந்த இயேசு உங்களை, உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து உங்களுக்காக மனதுருகுகிறவர் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். உங்கள் கண்ணீர்கள் எல்லாம் அவருடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது. ஐயா, தேவ வார்த்தை, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏதோ நீ அழுது கொண்டே இருக்கலாம். எத்தனையோ பாரங்கள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகளோடு அழுது கொண்டிருக்கிற, எத்தனையோ இரவுகள் தூங்காதபடி அழுது கொண்டிருக்கிற, எத்தனையோ இரவுகளிலே உன்னை ஆற்றி தேற்ற அரவணைக்க ஆளே இல்லாதபடி, உனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லாதபடி அழுது கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த இயேசு உங்கள் மத்தியிலே இருக்கிறார், உங்கள் மத்தியிலே இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். இன்று இந்த விசுவாசம் உள்ள ஜெபம், ஐயா, பிணியாளியை ரட்சிக்கிற இந்த விசுவாசம் உள்ள ஜெபம் உங்களையும் எல்லா சிக்கல்கள், சிரமங்கள், ஆபத்துகள், துன்பம், துயரங்களில் இருந்து உங்களை ரட்சிக்கும், விடுவிக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கவலைப்படாதிருங்கள். இந்த ஆகாரை, வனாந்தரத்திலே சென்று கொண்டிருந்த இந்த ஆகாரை, அதற்கு முன்பு தேவன் அவளோடு பேசினாரோ இல்லையோ, ஆனால் வனாந்தரத்திலே அழுது கொண்டே அந்த மகள் சென்ற பொழுது, ஐயா, எங்கே செல்வது, யாரிடம் செல்வது, யாரிடம் உதவி கேட்பது, யாரை நோக்கி இனி அடைக்கலமாய் செல்வது, இருந்த நம்பிக்கை எல்லாம் அற்று போய்விட்டதே, நான் நம்பியிருந்த வாழ்க்கை பறி போய்விட்டதே, அல்லது நான் நம்பியிருந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டேனே, ஏதோ தாறுமாறான வழியில் அதுவும் வனாந்திரமாய் சென்று கொண்டிருக்கிறேனே என்று கதறிக்கொண்டு கண்ணீரோடு சென்று கொண்டிருந்த அந்த ஆகாரை பார்த்த, ஆகாரை கண்டுபிடித்த, ஆகாரின் விண்ணப்பத்தை கேட்ட, ஐயா அவருடைய கஷ்டங்களை கண்டறிந்து ஆகாரே என்று அழைத்த அன்பின் தெய்வம் உன்னை கண்ணோக்கமாய், உன் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறாய் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆகாரே என்று அந்த வனாந்தரத்திலே அவர் அழைத்த பொழுது ஆகாரே என்று அழைத்த பொழுது ஆகார் சொல்றா, எல்ரோயி, ஐயா என்னை கண்டீரே, என் ஆபத்திலே, என் துக்கத்திலே, என் துயரத்திலே நீர் என்னை கண்டீரே, நீர் எல்ரோயி என்று சொன்னது போலே என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை காண்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஐயா, எந்த சூழ்நிலையில் சென்று கொண்டிருந்தால் என்ன, என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் எத்தனை இக்கட்டுகளில், கஷ்டங்களில், வேதனைகளில் இருந்தால் என்ன, இன்று உங்களை காண்கிற ஒரு அற்புதங்களின் தேவன், இன்று உங்களை காண்கிற, உங்களுக்கு பதில் செய்ய போகிற ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை எண்ணிக்கை கடங்காத வண்ணமாய் செய்ய போகிற, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய போகிற, ஒருவேளை என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் நினைத்து கூட பார்த்திராத, ஐயா இந்த ஆபத்தில் இருந்து, இந்த சிக்கலில் இருந்து, இந்த உபத்திரவங்களில் இருந்து, என்னை சூழ்ந்திருக்கிற இந்த பிரச்சனைகளில் இருந்து நான் எப்படி விடுதலை அடைய முடியும் என்று ஏதோ பயத்திலே மூழ்கி கொண்டிருக்கிற, கலக்கத்திலும் கண்ணீரிலும் சஞ்சலத்திலும் மூழ்கி கொண்டிருக்கிற உங்களை காண்கிறவர், உங்களை பார்க்கிற இந்த அன்பின் பரலோக தேவன் என்று உன்னைத்தான் அழைக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. ஐயா, யார் யாரையோ கூப்பிட்டு தொலைந்து போய்விட்டேன், யார் யாரையோ நம்பி காத்திருந்து காத்திருந்து என் வாழ்க்கை அழிந்து போய்விட்டது என்று கலங்கி கொண்டிருக்கிறாயோ, அல்லது யார் யாரோ எனக்கு உதவி செய்வார்கள் என்று எங்கோ ஒரு பள்ளத்தாக்கில் அகப்பட்டது போன்று நீ ஒருவேளை நீயும் உன் குடும்பமும் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை உதவுவாரே இல்லாதபடி யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல, ஐயா யாரும் எட்டி பிடிக்க முடியாத சூழ்நிலையிலே மகா பாதாளத்தில் அகப்பட்டுக் கொண்டீர்களோ, என் அன்பான சகோதர சகோதரிகளே, கவலைப்படாதிருங்கள். ஐயா கவலைப்படாதிருங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான அற்புதமான அதிசயமான உன்னை விடுவிக்கிற, உன்னை ஆசீர்வதிக்கிற, உன்னை மேன்மைப்படுத்துகிற மகிமையான காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னவர் என்றும் உங்கள் மத்தியிலே இருக்கிறார். ஐயா, இந்த ஜெப வேளையிலே நிச்சயமாய் அதிநிச்சயமாய் நம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார், நம்முடைய சமூகத்திலே இருக்கிறார், நம்மோடே நமக்குள்ளே இருக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவரும் வெட்கப்பட்டு போனதில்லை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் அப்பொழுது உன் கூப்பிடுதலை விண்ணப்பத்தை கேட்டு நான் உனக்கு செவி கொடுத்து ஆபத்தில் நானே உன்னோடு இருந்து, ஐயா ஆபத்தில் அவரே உங்களோடு இருந்து, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு நாளும் கலங்காதிருங்கள், ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள், ஒரு நாளும் எதை குறித்தும் கலங்கி, ஒருவேளை அந்த மார்த்தாளை போன்று அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்காதிருங்கள். ஐயா, தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிற நீங்கள் இனி கலங்கி கண்ணீரிட வேண்டிய அவசியம் இல்லை.
உங்கள் பாடுகளை, துக்கங்களை, உங்கள் நோய்களை, உங்கள் வியாதிகளை, ஐயா உங்கள் அவமானங்களை, வெட்கங்களை எல்லாவற்றையும் கண்மலையாய் உங்களுக்காக நின்று அந்த கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தாரே ஒரு அற்புதர், சுமந்து தீர்த்தாரே அந்த அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்திருக்கிற உங்களுக்கு இன்று விடுதலை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யாரும் உங்களை அசைக்க முடியாது. ஆபத்து காலத்தில் அவர் உங்களுக்கு செவி கொடுத்து, ஆபத்தில் இந்த கர்த்தரே உங்களோடு இருந்து உங்களை விடுவித்து கனப்படுத்துவார். ஐயா, உங்களை விடுவிக்கிறது மாத்திரமல்ல, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை, உன் குடும்பத்தை, உன் பிள்ளைகளை விடுவிக்கிறது மாத்திரமல்ல, உங்களை விடுவித்து ஐயா கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், வியாதிகள் அல்லது குடும்ப பிரச்சனைகள், பிரிவினைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து கனப்படுத்துவேன் என்று உங்களை மகிமைப்படுத்தி உங்களை உயர்த்தி உங்களை ஏளனமாய் பார்த்தவர்கள், உங்களை அநியாயமாய் அடித்தவர்கள், உங்களுக்கு விரோதமாக சூது செய்தவர்கள், உங்களை நடுரோட்டில் பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள், ஐயா உங்களை ஏளனமாய் பார்த்து முகத்தை துலுக்கிக் கொண்டு சென்றவர்கள், உங்களை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்களுக்கு முன்பாக இந்த கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார், உங்களை உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்கு பதில் செய்யும்படியாய், உங்களுக்கு அனுக்கிரக வருஷமாய் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் இந்த வருஷம் முடிவதற்கு முன்பாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மேன்மையை மகிமையை கட்டளையிடும்படியாக விரைவாய் கடந்து வருகிற ஐயா பராக்கிரமசாலியாய் புறப்படுகிற தேவ சமூகத்திலே வந்திருக்கிற உனக்காக அவர் பராக்கிரமசாலியாய் புறப்படுவார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். ஐயா, எந்த சூழ்நிலையிலும் மரியாளை போன்று நல்ல பங்கை பிடித்துக் கொள்ளுங்கள். எது இல்லை என்றாலும், உங்களுக்கு கையிலே உங்களுக்கு எந்த காரியம் வாய்க்கவில்லை என்றாலும், ஐயா ஒன்றுமே இல்லை என்றாலும், எல்லாவற்றையும் படைத்து தன் மூலமாக தனக்காகவும் படைத்து எல்லாவற்றையும் காற்று நடத்தி வருகிற கண்மலையாம் கிறிஸ்துவிடம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களை ஒரு நாளும் இந்த இயேசு கைவிடவே மாட்டார். அதலினால் கவலைப்படாதிருங்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நீங்கள் நல்ல பங்கை தெரிந்தெடுத்திருக்கிறீர்கள். ஐயா, இந்த அதிகாலை வேளை ஜெப வேளையிலே வந்திருக்கிற நீங்கள் நல்ல பங்கை, இந்த அன்பின் ஆண்டவரின் சமூகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக எந்த ஆபத்தாய் இருந்தாலும் சரி, எத்தனை கலக்கமாய் இருந்தாலும் சரி, எத்தனை கொடுமையான சூழ்நிலைகளிலே நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் நிச்சயமாக விடுவிப்பார், மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய்.
அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள தேவனே, நீர் எத்தனை பெரியவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். ஐயா, உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற இந்த ஜெப வேளையிலே ஐயா, எங்கள் ராஜாதி ராஜனை, எங்கள் சர்வ வல்லமையுள்ளவரை, எங்கள் சமாதானத்தின் அதிபதியை சந்திக்க வந்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடே எத்தனையோ ஆறுதலற்ற சமாதானமற்ற துன்பமும் துயரமும் சூழ்ந்திருக்கிற நிலைமையிலே எங்கள் தேவ சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் என் தேவனாகிய கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, என் அன்பு சகோதரிகளின் கண்ணீரை துடைக்கும்படியாய், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஐயா ஒரு விசேஷித்த காரியத்தை இன்றே இந்த அதிகாலை வேளையிலே எத்தனை பிரச்சனைகளோடு என்ன சிக்கலோடு வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய பிரச்சனைகளை, சஞ்சலங்களை, தவிப்பை இன்றே கர்த்தர் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் ஐயா, உங்க சமூகத்திலே வந்திருக்கிற அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கும்படியாய், அதிசயமான காரியங்கள் நடக்கும்படியாய் எங்கள் பரலோக தேவனே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். இன்றே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் எங்கள் தெய்வமே. இன்றே ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தடைகளை எல்லாம் மாற்றி போடும்படியாய் ஐயா, இவர்களுக்கும் இவர்களுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் கையின் பிரயாசங்களுக்கும் ஊழியங்களுக்கும் விரோதமாய் எழும்புகிற சத்ருவின் எல்லா சதி திட்டங்களும் இன்றே இன்றே மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற தடைகளை நீக்கி போடுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் ஐயா, இவர்களுக்காக இன்றே புறப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக என்று கேட்டுக்கொண்ட மோசேயின் ஜெபத்தை போல இன்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக கர்த்தர் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். என் அன்பின் ஆண்டவரே, எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இவர்களை சூழ இருக்கிற பிரச்சனைகள், துன்பங்கள், தவிப்புகள், போராட்டங்கள் ஐயா, எல்லா சோதனைகளும் மாறி போகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இன்றே இன்றே இறங்கி வரும்படியாய், இன்றே அற்புதங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தாறுமாறாய் வாழ்க்கையிலே சென்று கொண்டிருக்கிற குடும்ப உறுப்பினர்கள், ஒருவேளை பிள்ளைகள் ஐயா, ஒருவேளை கணவன் அல்லது மனைவி, யார் தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த தவறான வழியில் இருந்து இன்றே இந்த அதிகாலை வேளையிலே அவர்கள் மனம் திரும்பும்படியாய் தேவ சமூகத்திற்கும் ஐயா, உம்முடைய பிள்ளைகளை நோக்கியும் அவர்கள் கடந்து வரும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இன்றே இன்றே புறப்பட்டு செல்லட்டும் சுவாமி. இவர்கள் தொலைத்து விட்ட வாழ்க்கை, தொலைத்து விட்ட உறவுகள், தொலைத்து விட்ட நபர்கள் இன்றே என் இயேசுவின் நாமத்தினாலே திரும்பி வரும்படியாய் ஒரு தேவ தூதன் இவர்களுக்காக அனுப்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தவறாய் சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் அழிந்து போகாதபடி ஐயா, அன்று பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு முன்பாக உருவிய வாளோடு நின்ற பரிசுத்த தூதனை போன்ற தூதன் நின்று பிள்ளைகளை திருப்பி விடும்படியாய், ஆமென், குடும்ப உறுப்பினர்களை இன்றே திருப்பி மடங்கடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. கண்ணீரோடும் கவலையோடும் ஐயா, வருத்தங்களோடும் வேதனைகளோடும் தனிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தேவனாகிய கர்த்தர் பராக்கிரமசாலியாய் எழுந்து இன்றே புறப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, வனாந்தரத்திலே அந்த நடந்து திரிந்து அலைந்து திரிந்து ஆதரவற்று உதவுவார் இல்லாதபடி தேற்றரவே இல்லாதபடி அலைந்து திரிந்த ஆகாரை பார்த்து கூப்பிட்ட, ஆகாரை கண்டடித்து அவளுக்கு ஆறுதல் செய்த எங்கள் அன்பின் ஆண்டவர் இன்று என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக இன்றே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் ஐயா, உபத்திரவங்கள் எல்லாம் இன்றே மாறி போகும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரட்டும், தெய்வீக சமாதானம் இறங்கி வரட்டும், தொல்லை கஷ்டங்கள் எல்லாம் இன்றே மாறி போகட்டும். பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், வேதனைகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், எல்லா கவலை கண்ணீர்களிலும் இருந்து இன்று ஒரு விடுதலை, இன்று ஒரு மாற்றம், இன்று ஒரு நல்ல செய்தி இந்த அதிகாலை வேளையிலே வரும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஐயா, நீர் எங்களை காண்கிற தேவன் என்று என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாம் சொல்லும்படியாய் எங்கள் உபத்திரவத்தில், எங்கள் கஷ்டங்களில், எங்கள் சஞ்சலங்களில், எங்கள் சோதனைகளில், எங்களுடைய பொல்லாத ஆபத்துகளில் எங்கள் தெய்வம் எங்களை கண்டார் என்று சொல்லி உமக்கு சாட்சியாய் இவர்கள் எழும்பும்படியாய் ஐயா, இவர்கள் குடும்பங்களிலே இவருடைய வாழ்க்கையிலே ஒரு அனுகூலமான அடையாளம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இன்று ஒரு அற்புதமான மாற்றம் உண்டாகும்படியாய் ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே ஒரு நல்ல செய்தி உம்முடைய பிள்ளைகளுக்காக கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. வேலையில்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் உண்டாகட்டும். என் தேவனாகிய கர்த்தர் விசா கிடைக்காதபடி, வெளிநாடு செல்ல முடியாதபடி அநேக நாட்களிலே உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக தேசங்களின் வாசல்களை திறப்பீராக. இன்றே இன்றே அவைகள் திறக்கட்டும்.
அநாதி கதவுகளே உயருங்கள், அநாதி கதவுகளை உயருங்கள், வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று சொல்வது போல ஐயா, தேசத்தின் வாசல்கள், வாய்ப்புகளின் வாசல்கள், அடைக்கப்பட்ட வாசல்கள் உம்முடைய பிள்ளைகளுக்காக, இந்த சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக வாசல்கள் திறக்கட்டும் என்றே இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் விசுவாசத்தோடு கட்டளையிடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அகன்று போ என்று நீங்கள் விசுவாசத்தோடு எவ்வளவும் சந்தேகப்படாமல் சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொன்னீங்களே, அதுபோல என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாய் திருமண காரியங்களிலே அடைக்கப்பட்ட கதவுகள், வேலை காரியங்களிலே அடைக்கப்பட்ட கதவுகள் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா, வெளிநாடு செல்வதற்கு விசா கிடைக்காதபடி, வெளிநாட்டில் இருந்து கொண்டும் நல்ல வேலை கிடைக்காதபடி இவர்களுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்ட கதவுகள் என் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். The mighty holy name of Jesus, the mighty and holy name of Jesus. என்றே இப்பொழுதே, இப்பொழுதே அது வெண்கல கதவுகளாக இருந்தாலும் சரி, அங்கே இருப்பு தாழ்பாள்கள் இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஐயா, இன்று கண்ணீரோடும் கவலையோடும் உம்முடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற சகோதரிகளுக்காக எங்கள் பரிசுத்தரே, எங்கள் இரட்சகரே, உம்முடைய நாமத்தினாலே கட்டளையிடுகிறோம். கதவுகள் திறக்கட்டும், பூட்டுகள் முறியட்டும், எல்லா மந்திர பில்லிசூனிய கட்டுகளும் உடையட்டும், சாப பாவ கட்டுகள் எல்லாம் உடையட்டும். ஐயா, கூண்டில் இருந்து விடுபட்டு பறக்கிற, உல்லாசமாய் பறக்கிற, விடுதலையோடு பறக்கிற பறவைகளைப் போன்று இவர்கள் இனி புது பலன் அடைந்து உயர உயர பறக்கும்படியாய் காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும் சுவாமி. ஐயா, இவர்கள் இதோடு அழிந்து போவார்கள், இதோடு கெட்டு போவார்கள். இனி இந்த குடும்பம், இனி இந்த சகோதரி இனி வாழுவதில்லை, இனி இவர்கள் குடும்பம் எழும்புவதில்லை, இனி இவர்கள் வாழ்ந்திருக்க மாட்டார்கள் என்று நினைத்த அநேகருக்கு மத்தியிலே இவர்கள் கழுகுகளைப் போல புது பலன் அடைந்து, ஐயா, கழுகுகளைப் போல புது பலன் அடைந்து உயர உயர பறக்கும்படியான அற்புதமான சந்தர்ப்பங்களை என் தேவனாகி கர்த்தர் பரலோகத்தில் இருந்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய சமூகத்திலே பல நாளாய் காத்திருக்கிற ஐயா, பல வாரங்களாய் மாதங்களாய் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இன்றே ஒரு நல்ல செய்தி வரட்டும், வரட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, அநேக காரியங்களை குறித்து கவலைப்படாதபடி உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் தேவனே, உம்மையே நல்ல பங்காய், பரிசுத்த ஆவியானவரையே நல்ல பங்காய், அன்பின் ஆண்டவராம் எங்கள் இரட்சகரையே நல்ல பங்காய் நம்பி விசுவாசித்து காத்திருக்கிற ஒவ்வொரு பேருக்கும் நல்ல பங்கை, நல்ல ஆசீர்வாதங்களை, விடுதலையை, வெற்றியை, சுகத்தை, ஐக்கியத்தை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே அவைகள் நின்று பலிக்கட்டும். அன்பு சகோதர சகோதரிகள், இந்த ஜெப வேளையிலே காத்திருக்கிற ஒவ்வொரு பேரும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனே உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய விண்ணப்பங்களை, எங்கள் கண்ணீரை கண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் என்று இவர்கள் வாழ்ந்து சிறந்திருப்பார்கள் என்று விசுவாசிக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். ஐயா, கருத்தான விசுவாசம் உள்ள ஜெபம், இன்னும் நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகுந்த பலமுள்ளதா இருக்கிறது என்று சொல்லப்பட்டபடியே இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். கவலைப்படாதிருங்கள். இந்த ஃபைலை அநேகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நிச்சயமாக கொண்டு வரும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணாத பிள்ளைகள் இதை நிச்சயமாக உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை அநேகருக்கு அனுப்புங்கள். கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஜெப விண்ணப்பங்களை எழுதுங்கள். நிச்சயமாக லைக் போடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.